ரவி ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்தவன். நல்ல வேலை, நல்ல மனைவி, ஒரு பிள்ளை. அவனுக்கு தேவையான எல்லாமே இருந்தது. ஆனா மனசுக்குள் அடங்காத ஆசை அவனை கலங்க வைக்க ஆரம்பிச்சது. அதுதான் காமவெறி. அவனோட மனைவி சுமித்ரா அவனுக்கு அன்பும் ஆதரவும் கொடுத்தா. ஆனா ரவிக்கு அது போதல. அவன் அடிக்கடி வெறியில பெண்களை கவனிக்க தொடங்கினான். அந்த பார்வை மெல்ல மெல்ல அவனோட மனதை அடிமையாக்க ஆரம்பிச்சது. முதலில் அவன் நினைத்தது, சின்ன ஆசைதான், பரவாயில்ல. ஆனா அந்த ஆசை நாளுக்கு நாள் பெரியதாய்ப்போச்சு. வேலைக்கு போனாலும் மனசு காம கற்பனைக்குள் சிக்கிக் கொண்டே இருந்தது. சுமித்ரா கேட்டா, நீ சோர்வா இருக்க ரவி, என்னாச்சு? எதுவும் இல்லைன்னு சிரிச்சான். ஆனா மனசுக்குள் குற்ற உணர்ச்சி எரிந்து கொண்டே இருந்தது. உண்மையை கூற அவனுக்கு தைரியம் இல்ல. ஒரு நாள் அவன் நண்பன் சொன்னா, இதுதான் வாழ்க்கை, ட்ரை பண்ணிப்பாரு. ரவி அந்த வார்த்தையை கேட்டு முதல் முறையாக எல்லை மீறி பார்த்தான். அந்த ஒரு தவறே அவனை அடிமையாக்கி விட்டது. சில நாட்கள் அவனுக்கு அது சுகமா தோன்றியது. ஆனா வீட்டுக்கு வந்ததும் சுமித்ராவோட கண்களை நேரா பார்க்க முடியல. அவள் தரும் பாசத்துக்கு தகுதி இல்லையென்னும் உணர்ச்சி உள்ளுக்குள் அவனை சிதறடிச்சுது. நம்ம பையன் படிப்புக்கு உன் கவனம் வேணும்னு சுமித்ரா சொன்னபோது ரவிக்குள் குற்ற உணர்ச்சி இன்னும் அதிகமாயிற்று. அவன் பையனை பார்த்ததும் நான் நல்ல அப்பா இல்லன்னு மனசுக்குள்ள அழுதான். ஆனா காமம் ஒரு போதை மாதிரி. இதுதான் கடைசின்னு நினைத்தும் மறுநாள் மீண்டும் அதே பிழை. ஆசை ஒரு பக்கம், அன்பு இன்னொரு பக்கம். அந்த போராட்டத்தில் அவன் சோர்ந்தான். சுமித்ரா உணர்ந்தாள், நம்மிடையே ஏதோ மாறிப்போச்சு. ரவிக்கு சொற்கள் வரல. ஆனா அவன் கண்களில் கண்ணீர் வழிந்தது. காலம் செல்ல செல்ல அவனோட வேலை பாதிக்கப்பட்டது. கவனம் குறைந்தது, கோபம் அதிகமாயிற்று. சக ஊழியர்கள் ரவி மாறிப்போச்சுன்னு பேசிக் கொண்டனர். அவன் மெஷின் மாதிரி மட்டும் வாழ்ந்தான். சுமித்ரா அவனை அணைத்துக் கொண்டு கேட்டாள், நீங்க என்னை ஏன் தள்ளி வைக்கிறீங்க? ரவி உடைந்தான். நான் தவறு பண்ணிட்டேன், உன்னை காயப்படுத்திட்டேன்னு அழுதான். சுமித்ராவுனை ஆறுதல் சொன்னாலும் அவளது உள்ளம் உடைந்தது. காமவெறி ஒரு தவறா வந்துச்சு, ஆனா பாசமோட உறவையே குலைச்சிட்டுச்சு. ரவி மெல்ல மெல்ல தனிமையில் விழுந்தான். காமம் தந்த சுகம் தற்காலிகம். ஆனா அதன் பின்விளைவுகள் வாழ்நாள் முழுதும் அவனை சிதைக்க ஆரம்பிச்சது. சுமித்ரா பையனோட எதிர்காலத்துக்காக அவனை விட்டுவிடவில்லை. ஆனா அவளது கண்களிலிருந்த நம்பிக்கை என்றைக்கும் மறைந்துவிட்டது. ஒரு நாள் ரவி தனியா உட்கார்ந்து நினைத்தான். எனக்கு எல்லாம் இருந்தது, ஆனா ஆசையை கட்டுப்படுத்த முடியாம எல்லாம் கெடுத்துக்கிட்டேன். அந்த இரவு அவன் பையனை தூங்கிக்கிட்டு இருப்பதை பார்த்து, நான் நல்ல அப்பா இல்ல, நல்ல கணவனும் இல்லைன்னு அழுதான். சுமித்ரா அவன் தோளில் கை வைத்தாள். நீ தவறு பண்ணினாய் ரவி, ஆனா மாறிக்கொள். நம்ம பையன் நிமித்தம் நீ வலிமையாயிரு. அந்த வார்த்தை அவனுக்கு ஒரு கடைசி வாய்ப்பு. ரவி மனசுல சத்தியமிட்டான், ஆசையை அடக்கணும், இல்லனா வாழ்க்கை முழுக்க கெடுதான். காமவெறி ஒரு போதை மாதிரி. அது தற்காலிக சந்தோஷம் தரும், ஆனா நீண்ட நாள் துயரம் தந்துவிடும். உண்மையான அன்பும் குடும்ப பாசமும் தான் வாழ்க்கையை நிலைநிறுத்தும். ஒரு மனிதன் ஆசையை கட்டுப்படுத்த கற்றுக்கொண்டால்தான் அவன் உண்மையிலே சுதந்திரமானவன்.